வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ இந்த உலக வாழ்க்கை வந்து நிலையற்றதுங்க, நிலையற்றது. நேத்திக்கு இருந்தவங்க இன்னைக்கு இருக்கிறது இல்லை, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்குது. இந்த உண்மையை வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி அவ்வப்போது சம்பவங்கள் வந்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த சம்பவங்கள் வந்து நமக்கு எதை உணர்த்துறதுன்னா, இந்த நிலையற்ற தன்மையாக இருக்குது இல்லையா வாழ்க்கை, அதுதான் சொல்லுது இது. இப்போ ரீசெண்டாக ஒரு முந்தா நேத்திக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க. இது வந்து ஒரு இந்திய குடும்பம், அதாவது ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு குடும்பம். அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அதாவது அவர் பேர் வந்து ஸ்ரீ வெங்கட் அப்படின்னு பேர், 40 வயசு சொச்சம். அவருடைய மனைவி பேர் வந்து தேஜஸ்வினி அப்படின்னு. அவங்க 36 என்னமோ வயசு. 2 பசங்க, ஒரு பெண்ணு ஒரு பையன். இவங்க 4 பேருக்கும் வந்து அந்த 2 பேருமே வந்து ஐடி ப்ரொஃபஷனல்ஸு, ஸ்ரீ வெங்கட்டும் தேஜஸ்வினியும். அவங்க வந்து 2013 என்னமோ கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ அவருக்கு வந்து is a very bright man. அவர் வந்து ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணியிருக்காரு, டாடா கன்சல்டன்சியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதனால் அவருக்கு வந்து யூஎஸ் போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஒரு 3 இயர்ஸ் முன்னால், I think 2021 22 நினைக்கிறேன், அவர் முதல்ல போயிருக்காரு. அதுக்கப்புறம் மனைவி குழந்தைகளும் வந்து, ஏன்னா அவங்களும் ஐடி ப்ரொஃபஷனல், ஸோ மனைவி குழந்தைகளும் வந்து ஒரு I think 6 months முன்னால் போயிருக்காங்க யூஎஸ்க்கு. அவங்க வந்து அந்த டல்லாஸ்ங்கிற ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் அவங்க வேலை, அங்கே தான் தங்கியிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய, அதாவது ஸ்ரீ வெங்கட் சொல்கிறோம் இல்லையா, அவருடைய சிஸ்டர் வந்து அட்லாண்டான்னு ஒரு இடம் இருக்குது. அது ஒரு 1000 கிலோமீட்டர் இருக்குன்னு வைங்களேன் டிஸ்டன்ஸு ரஃப்லி. ஸோ அங்கே வந்து ஒரு ஹாலிடேக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. 1 வீக் ஹாலிடேக்கு போயிருக்காங்க. ஆக்சுவலாக அவருடைய பெற்றோரும் யூஎஸில் தான் இருக்காங்க. அவங்க 2 பேருமே 80+ இருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த அட்லாண்டாவுக்கு போய் அவங்க சிஸ்டரை பார்க்குறதுக்கு போயிருக்காங்க. ஸோ அவங்க பெற்றோர் வந்து 80 வயசானதுனால நாங்கள் வந்து ஃப்ளைட்லேயே வரோம், எங்களுக்கு கார் ட்ராவல்லாம் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ளைட்டில் போயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து கார் ட்ராவலில் போயிருக்காங்க. ஸோ அங்கே 1 வீக் இருந்துட்டு திரும்பி வந்திருக்காங்க டல்லாஸ்க்கு. வந்தபோது ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணியாச்சு, அனதர் ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்கும், அவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. வந்துட்டு அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரஸ் வேல எதிர்க்க வந்து ஒரு மினி வேன் ஒன்று வந்திருக்கு. அது கண்ணா பின்னான்னு வேகமாக வந்திருக்கு. அட் the same time அது வந்து ஒரு தவறான லேனில் வந்திருக்காங்க. அதாவது அகெயின்ஸ்ட் the traffic ஏதோ சம்திங் லைக் that, proper லேனில் வரல. ஸோ அதில் வந்ததுனால என்னாச்சுன்னா இந்த காரோடு அது ஸ்ட்ரெயிட்டாகவே இடிச்சிடுச்சு.
இடித்து அந்த பயங்கரமான ஸ்பீடில் ரெண்டும் இடித்ததுனால அந்த இம்பேக்டில் வந்து இந்த கார் வந்து அப்படியே தீப்பத்தி எரிஞ்சிடுது. ஃபுல்லாக கருகி போச்சு. Entire car was burnt to death. I mean entire all the residents inside the car were burnt to death. Car வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ இதில் இந்த 4 பேருமே இறந்துடுறாங்க, அந்த தீ இதனால் இறந்துடுறாங்க. இன்ஃபேக்ட் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணவே முடியல போலீஸால். நல்ல வேளை அந்த பையனுடைய ஸ்கூல் ஐடி கார்டு இருந்திருக்கு, அதை வச்சு தான் அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பேரிடியாக இருந்தது. ஏன்னா அந்த தேஜஸ்வினி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த திருப்பியும் டல்லாஸ்க்கு வரோம் இல்லையா, அப்போ வந்து அவங்க மதருக்கு வந்து இந்தியாவில் அவங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுத்துருக்காங்க, நாங்கள் இந்த மாதிரி அட்லாண்டாலேருந்து டல்லாஸ்க்கு திருப்பி போகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவரும் வந்து கம்யூனிகேஷன்லாம் பண்ணியிருக்காரு திரு வெங்கட்டும். ஸோ அதுதான் அவங்க பண்ண லாஸ்ட் கம்யூனிகேஷன். அதுக்கப்புறம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனடியாக போலீஸ் வந்து இந்த மாதிரி ஐடியெல்லாம் வச்சு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு they have started the investigation எல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இது ரொம்ப ரொம்ப ஒரு சோகத்தை உண்டாக்கியிருக்கு எல்லாருக்குமே. அந்த இந்தியன் டயஸ்போரான்னு சொல்லுவோம் இல்லையா, அமெரிக்காவில் இருக்கிறது, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஏன்னா எங்கேயோ ஹைதராபாத்லேருந்து வந்தவங்க, ஒரு நல்ல படிப்பு இருக்குது, நல்ல திறமை இருக்குது, நல்ல வேலை, ஐடி வேலை, ஸோ அநேகமாக நல்ல சம்பளமாக தான் இருக்கும். 2 பேருக்குமே நல்ல வேலை கிடச்சிருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல கம்ஃபர்டபுள் லைஃப்பில் தான் லீட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நிறைய கனவுகள் இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த பசங்க 2 பேரும் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ அங்கேயே படித்து அங்கேயே வந்து வேலைக்கு போய் அந்த மாதிரியும் பிளான் வச்சுருக்கலாம். நிறைய கனவுகளோடு வந்திருக்கலாம் அவங்க. ஆனால் எல்லாமே வந்து ஷார்ட்கட்டில் முடிஞ்சு போச்சு, எல்லாமே வந்து கருகி போச்சு கனவுகள்லாம். இது ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி நடக்குதுங்க. அதாவது இங்கேருந்து அமெரிக்கா போகிறவங்க நிறையா இந்தியன்ஸுக்கே இந்த மாதிரி ஆயிருக்கு. ஒன்று இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் செத்துடுறாங்க, இல்லை ஏதாவது குற்றச்செயல் நடக்கிறது, திடீர்னு யாராவது வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டுறாங்க, இல்லை கத்தி வச்சு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறது. இதெல்லாம் வந்து அவங்களால எப்படி, அவங்க ஃபேமிலியால் எப்படி பொறுத்துக்க முடியும்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு 1000 கனவுகளோடு போயிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி உயிரே இழக்கிற நிலைமை வந்துச்சுனாக்க அது ஒன்றும் புண்ணியமே கிடையாது அது அந்த விஷயத்துக்கு. ஸோ அவங்களுடைய உற்றார் உறவினர், சம்டைம்ஸ் பெற்றோரே இருக்கலாம் இந்தியாவில், அவங்களுக்கெல்லாம் இந்த இதை தாங்கிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததுங்கிறத அவங்க தெரிஞ்சு தாங்கிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இவருக்கு வந்து பெற்றோர்கள் அங்கேயே தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃப்ளைட்டில் போனதுனால அவங்க தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா காரில் வரல அவங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி விதி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு துர்மரணம் ஏற்பட்டிருக்கு. அவங்களுடைய ஆன்மா வந்து நல்லபடியாக சாந்தி அடையும் அப்படின்னு தான் நம்மளுடைய விருப்பம். அதாவது யூஎஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ரஃப்பான லைஃபுங்க. அதாவது மற்ற கண்ட்ரீஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஏஷியன் கண்ட்ரீஸ் குறிப்பாக இங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு கன்சர்வேட்டிவ் லைஃப் ஸ்டைல் இருக்கும். ஆனால் அமெரிக்கா போன்ற ஒரு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும் எல்லாமே. லைஃப் ஸ்டைலே ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். அந்த டிராஃபிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஓட்டுற ஸ்பீடெல்லாம் அங்கே ஆக்சுவலாக ஒரு மினிமம் 100 கிலோமீட்டர்ஸ் போகணும். அது கீழே போனீங்கன்னா உங்களை ஃபைன் பண்ணுவான் எக்ஸ்பிரஸ் வேல. ஸோ அந்த மினிமம் ஸ்பீடு இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து அது கம்மியாக போக முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹை ஸ்பீடில் போவாங்க. சம்டைம்ஸ் அவங்க வந்து குடி போதையில் இருக்கலாம், ஏதாவது ஒரு மயக்கத்தில் இருக்கலாம், இல்லை ஒரு தெனாவட்டாக இருக்கலாம். நம்ம தான் பெரிய லாரி ஓட்டுறோமே, பெரிய மினி ட்ரக் ஓட்டுறோமே அப்படின்னு. ஸோ அது வந்து யார் மேலே இடிக்குது அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ ஏதோ ஒரு காரில் இடிக்கும், அங்கே யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்படும். ஸோ இந்த ஆள் வந்து ஒரு ராங் சைடில் தான் ஓட்டின்னு வந்திருக்காரு அந்த மினி வேனை. அதை வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்களாம். பார்த்துட்டு அவங்க வந்து போலீஸ் கூட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட மினி வேன் வந்து ராங் டைரெக்ஷனில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். 20-25 கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கான் போலீஸ்க்கு. ஆனால் அவங்களால பாவம் அந்த அந்த ஒரு ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கிற அந்த எக்ஸ்பிரஸ் வேல அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. எப்படி பண்ணுவாங்கன்னு தெரில. மேபி ஹெலிகாப்டரில் போய் பண்ணலாம், சேஸ் பண்ணி அங்கே ஸ்டாப் பண்ணி பண்ணலாம். இல்லை தரையில் போய் போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டிராஃபிக், ஃபுல் டிராஃபிக் இருக்கும். ஏதோ சம்திங் ஆயிருக்கு, அவங்களுக்கு லேப்ஸ் மாதிரி ஆயிருக்கு. அதையும் வந்து இந்த சில பேர் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்கள நீங்கள் ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆக்சிடெண்ட்டே நம்ம தவிர்த்துருக்கலாம் அப்படிங்கிற வகையில் வந்து நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம், நிறையா யூகங்கள் வியூகங்கள்லாம் வரும். அதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் புண்ணியம் கிடையாது. மேபி அதை ஃப்யூச்சருக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி தவறுகள் நிகழாமல் பார்த்துக்கலாம். ஸோ இந்த குடும்பத்தாருக்கு நம்முடைய ஆழ்ந்த அஞ்சலியை நம்ம செலுத்திக்கிறோம். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.